நெய்வேலியில் பாமக வடக்கு மாவட்ட சார்பாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஆர்ச் கேட் எதிரே பாட்டாளி மக்கள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தின் பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து ஆர்ச் கேட் எதிரே பாட்டாளி மக்கள் கட்சியினர் வடக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் கண்டன கோஷங்களை எழுப்பி தமிழக அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூடாதா? கேக்குதா கேக்குதா? வன்னியர்களின் அவல குரல் கேக்குதா கேக்குதா? மூட்டை தூக்குவது நாங்கதான், ரோட்டை போடுவது நாங்கதான், கல்லு உடைப்பது நாங்கதான், கட்டிட வேலை பார்ப்பதும் நாங்கதான், விவசாயம் பார்ப்பதும் நாங்கதான். வளர்ச்சி மட்டும் கசக்குதா? கூடாதா கூடாதா? கல்லு உடைக்கிற எங்க வெல்கிறது. வளர்க வளர்க வளர்கவே பாமக வளர்கவே. தமிழக அரசு தமிழக அரசு கொடுத்து விடு கொடுத்து விடு. பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு உடனடியாக கொடுத்து விடு கொடுத்து விடு கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு. உரிமை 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 உரிமை, இடப்பங்கீடு எங்கள் உரிமை. விடமாட்டோம் விடமாட்டோம்.
நாங்க கேட்கிறோம். உண்மையா கணக்கெடுத்தா எங்களுக்கு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல வரும். இருந்தாலும் மிக குறைந்த அளவில் வழங்கிய அந்த தனி இடப்பங்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தையாவது கொடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அதை கூட கொடுக்க மனம் இல்லாமல் பொய் சொல்லிக் கொண்டு திரிகின்ற இந்த திமுக அரசிற்கு நாட்கள் எண்ணப்படுகிறது. விரைவில் உங்கள் ஆட்சி முடிவுக்கு வரும். கடந்த முறை
வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடிய இந்த வன்னியர் சமூக மக்கள் வேலையில்லாத இருக்கிறார்கள், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். பட்டியலை பட்டியலின மக்கள், ஆதிதிராவிட சமுதாய மக்களும் இந்த மக்களும் ஒரு சேர இருபாலமாக இந்த மக்கள் மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் வளரவே கூடாது, கொடி பிடிக்கின்ற சமுதாயமாக, கோஷம் போடுகின்ற சமுதாயமாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு தமிழகத்தை நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எங்கு பார்த்தாலும் போதை வஸ்து பொருட்கள், அங்கங்கே வெட்டுறான் வெட்டுகிறான், சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை நீங்க ஆட்சி நடத்துறீங்க. உங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி.